அத்தியாயம் 11. அபூர்வாவுக்கு என்ன நடக்கிறதென்று ஒன்றுமே புரியவில்லை. பிரஜேஷுடன் காரில் வந்தோம், அப்புறம் என்ன நடந்தது என்று எதுவுமே தெரியவில்லை. இப்போதுதான் அவள் மயக்கத்திலிருந்து எழுந்து கண்முழித்து பார்த்தாள். அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கண்ணை நன்றாக கசக்கி தன்னைத்தானே தெளிய வைத்துக் கொண்டிருந்தாள். ஐயோ, தலையெல்லாம் சுத்துது. பிரஜேஷ் எங்க? எனக்கு என்னாச்சு? கார்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டனா? இல்ல செத்து போயிட்டோன்னு நினைச்சிட்டு புதைச்சிட்டாங்களா? புதைச்சா இப்படி வீடு மாதிரி கட்டியா புதைப்பாங்க? அப்ப பிரஜேஷுக்கு என்னாச்சு என்று யோசித்து கொண்டே இருந்தாள். அப்படியே அது எந்த இடம் என்று கவனித்து கொண்டே இருந்தாள். அந்த இடத்தில் ஒற்றை விளக்கு மட்டும்தான் எரிந்து கொண்டே இருந்தது. அந்த இடத்தை சுற்றிலும் இருளாகவே இருந்தது. இந்த இடமே சரியில்லையே என்று பயந்து போய் எழுந்தவளுக்கு எழுந்து உட்காரக்கூட முடியாதபடி தலையெல்லாம் சுற்றி கொண்டு வந்தது. அப்போதுதான் உணர்ந்து கொண்டாள். நம்ம இவ்வளவு தூரம் மயக்கத்துக்கு போயிருக்கோமே, அப்ப எனக்கு என்னமோ நடந்திருக்கு போலையே என்று தன்னுடைய உடலை பார்த்தாள். இப்போது அவளுடைய உடலில் எந்த விதமான மாற்றமுமே இல்லை. ஆனால் போட்டிருந்த ட்ரெஸ் கசங்கி பழசாகி ஒரு மாதிரியாக இருந்தது. ஆமா, நம்ம எத்தனை நாளா இப்படியே இருக்கோம் தெரியலையே என்று தலைக்குள்ளாக குழம்பிக் கொண்டவள் எழுந்து நடக்க முயன்றாள். ஆனால் அவளால் ஒரு 2-3 அடிக்கு மேல் நடக்கவே முடியவில்லை. காலை ஏதோ பிடித்து இழுப்பது போன்றே இருந்தது. அது என்னவென்று குனிந்து பார்த்தாள். அவளது காலோ சங்கிலியால் பிணைக்கப்பட்டு இருந்தது. அட பாவத்தை, அப்ப என்ன கடத்திட்டு வந்து கட்டி போட்டிருக்காங்களா? கடவுளே, யார் இப்படி செஞ்சிருப்பா என்று யோசனையோடே எங்கேயும் யாராவது இருக்கிறார்களா, எங்கேயாவது போக முடியுமா என்று அதிலேயே நின்று பார்த்திருந்தாள். ஆனால் அவளால் எங்கேயுமே போக முடியாது என்று அப்படியே நின்று கொண்டாள். அதற்கு மேல் நிற்க முடியாமல் பக்கத்தில் இருந்த கட்டிலில் சரிந்து உட்கார்ந்து விட்டாள். அந்த கட்டில் வரையுமே சங்கிலி நன்றாக நீளமாகவே இருந்தது. அந்த கட்டிலில் ஏறி உட்கார்ந்தவள் அங்கிருந்த ஜன்னலை திறந்து பார்த்தாள். அவள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையும் ஒரே இருளாகத்தான் இருந்தது. அவளுக்கோ அது எந்த மாதிரியான இடமென்று கொஞ்சம் கூட அடையாளமே தெரியவில்லை. தன் கண்களை நன்றாக கசக்கிக் கொண்டு மீண்டும் அந்த நிலவொளியில் வெளியே பார்த்தாள். இது ஏதோ காட்டுக்குள்ள இருக்கிற வீடு மாதிரி இருக்கு. ஆனா காடும் இல்ல, இது சிட்டிக்குள்ள இருக்கிற ஒரு இடம்தான். ஏரோப்ளேன்லாம் ஏறுறது இறங்குறதெல்லாம் நல்லா தெரியுதே. இப்படி பெரிய பெரிய மரங்களும் செடிங்களுமான இடத்துக்கு நடுவுல வீடு வேற இருக்கு. அப்ப கண்டிப்பா இந்த ஏரியா ரொம்ப பெருசா தான் இருக்கும். இதுக்கு காவலுக்கு ஆள் வேற இருக்கணுமே, இல்லனா வெளியே போக முடியாதபடி பூட்டி இருக்கணும் கண்டிப்பா. ஐயோ, இப்ப நம்ம என்ன பண்றது? இப்படி கடத்திக்கிட்டு வந்து வச்சிருக்கிற அளவுக்கு யார் இருப்பா? யார் யார் நம்மளை கடத்தியிருப்பா? என்ன பண்ண போறாங்களோ? நம்ம அப்பா கிட்ட லட்சக்கணக்கில் பணம் கேட்டாலும் கொடுப்பார் தான். ஆனாலும் நம்ம அவ்வளவு வசதியான வீட்டு பிள்ளை இல்லையே. அப்ப இது பணத்துக்காக கடத்தினது போல இல்ல. ஒருவேளை நம்மளை ஏதாவது ரேப் கீப் பண்றதுக்காக கடத்திட்டாங்களோ? அப்படி யாரு கடத்தியிருப்பா? நான் பிரஜேஷோட கார்ல தானே இருந்தேன் என்று மீண்டும் மீண்டுமாக அதையே யோசித்து கொண்டே இருந்தாள். அவளுக்கு அழுகையாக வந்தது.
என்ன பண்ண போறாங்க, எதுக்கு கடத்திருப்பாங்க என்று தெரியாமலேயே அழுதாள். ஒருவேளை பிரஜேஷ் தான் நம்மள கடத்திட்டாங்களோ, எதுக்காக இந்த கடத்தல்னு வேற தெரியலையே என்று இப்பொழுதுதான் மெதுவாக பிரஜேஷின் மீதே சந்தேகப்பட்டாள். அதற்கு மேல் நேரம் செல்ல செல்ல அவளால் தைரியமாகவே இருக்க முடியவில்லை. தன்னுடைய காலில் உள்ள சங்கிலியை உடைத்துவிட்டு எப்படியாவது வெளியே போக வேண்டும் என்று நினைத்தாள். அதனால் ஏதாவது அங்கு பெரிய கல்லோ கம்பியோ கிடைக்குதா என்று சுற்றி முற்றி தேடி பார்த்தாள். அங்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே டீப் கிளீனிங்காக இருந்தது. சுத்தமாக இருந்தது இடம். ஆனால் அது பக்கத்தில் இன்னொரு ரூம் வேறு இருந்தது. அதில் பூட்டு போடப்பட்டிருந்தது. கண்டிப்பா இதுக்கு மேல சும்மா இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. ஹெல்ப் ஹெல்ப் என்று கத்தி கத்தி கதறி சத்தம் போட்டாள். அந்த சின்ன ஜன்னல் வழியாக உதவிக்கு கூப்பிட்டாள். ஆனால் அவளது சத்தம் ஏரோப்ளேன் போகிற சத்தத்தோடும் கலந்து காணாமல் போய்விட்டது. அதைவிடவும் அவளது சத்தம் அங்கு யாருக்கும் கேட்காத தூரத்தில் அவள் இருந்தாள். அபூர்வா அப்படியே அங்கேயே சத்தம் போட்டு கத்தி கதறி அழுததினால் தொண்டையெல்லாம் வலி எடுத்துவிட்டது. அங்கு அவளுக்கு குடிக்க கூட தண்ணீர் இல்லை. அதனால் அப்படியே சுருண்டு சோர்விலேயே படுத்துவிட்டாள். இங்கோ நள்ளிரவு நேரம். போலீசார் விவேக்கின் வீட்டின் கதவை தட்டி கொண்டிருந்தனர். விவேக்கின் அப்பா கதவை திறந்தவர் போலீஸ் அங்கு நிற்கவுமே தன்னுடைய மகன்தான் ஏதோ செய்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டார். என்ன சார், விவேக்கை தேடி வந்திருக்கீங்களா? அவன் என் மகன்தான் சார். இன்னைக்கே அவனை தூக்கிக்கிட்டு போய் அப்படியே தூக்கில போட்டுடுங்க சார். இதுக்கு மேலே அவனால எங்களுக்கு கெட்ட பேரெல்லாம் வேண்டாம் சார். இதோட 10 நேரம் வந்து நீங்கள் அவனை கூட்டிட்டு போயாச்சு. இதுக்கு மேலெல்லாம் அப்படி ஒரு மகன் எனக்கு தேவையே இல்லை என்றவர் வேக வேகமாக வீட்டுக்குள் போனவர் விவேக்கின் ரூம் கதவை தட்டினார். ஏற்கனவே அவன் பகலில் அபூர்வாவோடு நடந்த பிரச்சனையை நினைத்து அந்த நிமிடம் வரையும் தூங்காமல் முழித்து கொண்டேதான் இருந்தான். இப்போது பார்த்து ராஜேந்திரன் வேகமாக கதவை வந்து தட்டவும் கோபத்தில் எழுந்து வந்து கதவை திறந்தான். அங்கே ராஜேந்திரன் கோபத்தோடு நிற்பதை பார்த்ததும் ஏதோ பிரச்சனை போல என்று வெளியே எட்டி பார்த்தான். அங்கோ போலீஸ்காரர்கள் நிற்கவும் மறுபடியுமா என்று அதிர்ந்து போய் நின்றுவிட்டான். அதற்குள்ளாக கான்ஸ்டபிள் இருவருமே வேகமாக ஓடி வந்து அவனது இரு பக்கமுமாக நின்று கொண்டு விவேக் ஓடிவிடாமல் இருக்க பிடித்து கொண்டனர். சார், எதுக்கு சார் என்னை பிடிச்சு வச்சிருக்கீங்க? இந்த அர்த்தராத்திரியில வந்து பிடிக்கிறீங்க? நான் எங்கேயும் ஓடி போக மாட்டேன் சார். ஆஃபீஸ் விட்டு வந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு சார் என்னை வீடு தேடி வந்து பிடிச்சு வச்சிருக்கீங்க என்று பாவம் போலவே கேட்டான். எதுக்கு பிடிச்சு வச்சிருக்கீங்க நான் கேட்குறேன். நீ கடத்திட்டு போன அபூர்வாவை எங்கடா வச்சிருக்க? அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. வெங்கி சார் மூலமா பிரஜேஷ் ஆஃபீஸில் நடந்ததெல்லாம் விசாரணையில் சொல்லிட்டாங்க. எங்க கூட ஸ்டேஷனுக்கு வாடா, உன்னை ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கிற விசாரிப்புல தான் அபூர்வாவை எங்க கடத்தி வச்சிருக்கேனே நீ சொல்லுவ. ஏற்கனவே நடந்த கொலைக்கும் உனக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு போய்த்தானே உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சோம். இப்போ அந்த அபூர்வா பொண்ணையும் நீ கடத்தி இருக்க. நேரடியாவே உன் மேல புகார் இருக்கு. நீ இப்ப மரியாதையா வந்து வண்டியில் ஏறு வா என்று அவனை இழுத்து கொண்டு போய் ஜீப்பில் ஏற்றினார்கள். சார் சார், நான் அபூர்வா கூட சண்டை போட்ட தினமும் உண்மைதான் சார். அவளை தூக்கிடுவேன்னு சொன்னது உண்மைதான் சார். அது அவ மேல இருக்க காதல்ல சொன்னது சார். ஆனா உண்மையிலேயே நான் அவளை கடத்திட்டெல்லாம் போகல சார். அவளை அப்படியே கடத்திட்டு போயிருந்தாலும் கூட நான் அவ கூட தான் சார் இருப்பேன். இப்படியா வந்து அமைதியா ரூமுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருப்பேன்? என்னை புரிஞ்சுக்கோங்க சார். அவங்க அப்பா எதனால என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு கூட எனக்கு தெரியாது சார் என்று கெஞ்சி கொண்டிருந்தான்.
டேய், ரொம்ப பேசாதடா, இப்படித்தானே பொண்ணுங்ககிட்டயும் பேசியிருப்ப நீ. அதுவும் கல்யாணம் ஆன பொண்ணுங்களை மடக்கி அவங்க லவ்வரையும் புருஷனையும் கொன்னு இருக்க, பேசுற பேச்ச பாரு என்றவர்களோ அவனை அடிப்பதற்காகவே கையை ஓங்கினார்கள். சார், நான் சத்தியமா கடத்தல சார். நான் இப்படி ஒரு பொசிஷன்ல இருக்கேன், நல்ல ஒரு வேலையில இருக்கேன், அப்புறம் எப்படி சார் அவளை கடத்தியிருப்பேன்? நம்புங்க சார், உண்மையிலேயே ஒரு தப்பும் பண்ணாத என்ன பிடிச்சிட்டு போய் எதுக்கு சார் விசாரிக்கணும்? அதுலேயே உண்மையான கொலைகாரனும் கடத்தல்காரனும் தப்பிச்சு போயிருவான் சார். என்னை விட்டுட்டு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிங்க சார் என்று மீண்டும் மீண்டும் கெஞ்சினான். உண்மையான குற்றவாளியே நீதானடா. நேத்தும் ஒரு பொண்ணு செத்து போச்சு, அதுவும் நீ பழகுன பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கும் உனக்கும் என்னடா பிரச்சனை? நீ தான் அந்த பொண்ணையும் கொன்னிருப்பேன்னு மிஸ்டர் பிரஜேஷ் சந்தேகப்படுறாரு. உன் கிரைம் ரேட்டு ஏறிட்டே போகுது பாரு. அதை கேட்டதுமே, இது வேறயா, இதுக்கு மேல உங்ககிட்ட என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது என்று சொன்னவனோ அதற்கு மேல் முடியாமல் தன்னுடைய அம்மா ஆனந்தியிடம் திரும்பினான். எம்மா ஆனந்தி, உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுமா, அவர் என் மேல இருக்க கோபத்துல இப்படியெல்லாம் பழி வாங்குறாருமா. இந்த குற்றத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் யாரையும் கொலையும் பண்ணல, யாரையும் கடத்தவும் இல்லை. அப்படியே நான் கொலை பண்றதா இருந்திருந்தா முதல்ல உன் புருஷனை தான் கொன்னு இருக்கணும். இத்தனை வருஷமா அதையே நான் செய்யல, இப்போ இப்படியா கொலை கடத்தல்னு கொடூர விஷயங்களை செய்ய போறேன்? அவரை முதல்ல என்னை புரிஞ்சுக்க சொல்லுமா. பெத்த புள்ள மேல கொஞ்சம் நம்பிக்கை வைக்க சொல்லு. அந்த நம்பிக்கை இருந்தா ஒரு வக்கீலை பிடிச்சு என்னை வெளியே கொண்டு வர சொல்லுமா, அந்த வழியை பார்க்க சொல்லு என்று வேதனையோடே சொன்னான். இப்போது தலையில் கையை வைத்துக்கொண்டு உட்கார்ந்தே விட்டான். ஆனாலும் அவனது மனதோ அபூர்வாவுக்காகவே அடித்து கொண்டது. யார்தான் அவளை கடத்தி இருப்பா என்று யோசித்து கொண்டே இருந்தான். ஒருவேளை அனுஷியாவோட அப்பாவா இருக்குமோ? அவர்தான் அவர் மக செத்ததுக்கு நான் தான் காரணம்னு பழி வாங்கறதுக்காக என் காதலி அபூர்வாவை கடத்திட்டாரோ என்று அவனது மனது வேறு மாதிரி யோசித்தது. ஆனா கூட அபூர்வா தான் என்னை காதலிக்கலையே, நான் தான் அவளை காதலிச்சேன், அப்ப அவளை அவர் எதுக்காக கடத்த போறாரு என்று யோசித்தவன் மூளை குழம்பி போய் திரும்பி இன்ஸ்பெக்டரிடம் பேசினான். சார், சத்தியமா அபூர்வா கடத்தப்பட்டிருக்கிற விஷயமே நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண வந்தபோது தான் சார் தெரியும். என்னை விட்டுருங்க சார், இது என் வாழ்க்கையே பாதிக்கும். நான் உண்மையிலேயே அபூர்வாவை காதலிக்கிறேன் சார், அதனால தான் அதை உரிமையா சண்டை போட்டேன். நான் வேணும்னா அதுக்காகவே அவ காலில் விழுந்து மன்னிப்பு கூட கேட்கறேன் சார், என்னை விட்டுருங்க சார். ஆனால் அவன் பேசுவதையெல்லாம் கேட்க யாருமே செவிசாய்க்க விரும்பவில்லை. அதை புரிந்து கொண்டவன், இதுக்கு மேல இவங்க கூட போனா நம்ம மொத்த வாழ்க்கையும் நாசமா போயிரும் என்று யோசித்து முடிவெடுத்தான். உடனே ஜீப்பிலிருந்து வெளியே குதித்தே விட்டான். அதை எதிர்பார்க்காத போலீஸ்காரர்களோ வண்டியை நிறுத்திவிட்டு அவனை பிடிக்க ஓடினார்கள். அதற்குள்ளாக கீழே விழுந்தவன் வேகமாக எழுந்து ஓடி தப்பித்து விட்டான். அப்படியே விவேக்கை பிடிக்க முடியாதபடி திரும்பி வந்தார்கள். உடனே எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இப்படி ஒருத்தன் பெண்ணை கடத்தியவன் தப்பித்து விட்டான் என்று எல்லோருக்குமே தகவல் போனது. அவனை எங்க பார்த்தாலும் அரெஸ்ட் பண்ணுங்க என்று இந்த தகவலை இன்ஸ்பெக்டரே அனைவருக்கும் சொல்லிவிட்டார். மொத்த சிட்டி போலீசுமே பெண் கடத்தல் கொலை வழக்கின் கேஸில் கைது செய்வதற்காக விவேக்கை தேடி அலைந்தார்கள். தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.